ஹலோ மக்களே, நம்ம காலையில் இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா இங்கே இருக்கிற மீன் மார்க்கெட்டுக்கு தான் போகிறோம். காலையில் நம்ம போய் அங்கே மீன் மார்க்கெட் எப்படி இருக்குது, என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்து வருவோம். இருக்கிற இடத்துலேருந்து எப்படியும் ஒரு கிலோமீட்டர் தான் வரோம். நம்ம வந்துட்டோம். இந்த பாலத்தை தாண்டினோடனே அந்த மார்க்கெட்டு தான் இருக்குது. இந்த சைடு இருக்கிறது தான் பஸ் ஸ்டாண்டு. உங்க உள்ள பஸ் ஸ்டாண்டு. எல்லா பஸ்ஸும் அங்கங்கே எந்தெந்த இடத்துக்கு போகணுமோ அந்த சைடில் உள்ள இடத்துக்கு போகிற பஸ் எல்லாமே உள்ள எனக்கு. இதுதான் அங்கே பஸ் ஸ்டாண்டு. அதுக்கு நேர் இப்படி ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வர வேண்டிய அந்த மார்க்கெட், ஃபிஷ் மார்க்கெட்டு. மார்க்கெட்டே பாருங்கள் எவ்வளோ பெருசுக்கு இருக்குன்னு. நம்ம இந்த என்ட்ரன்ஸ் வழியே உள்ளே போகலாம். நாம் உள்ளே வந்த உடனே இந்த இடம்தான் ஆடு மாடு கோழி எல்லாமே வெட்டுற இடம். இந்த இடம் வந்து மொத்தம் 4 லட்சம் ஸ்கொயர் ஃபீட் அளவில் இருக்குது. இதுக்குள்ளே கிட்டத்தட்ட 400 கடைகள். அதில் முக்கியமாக 160லேருந்து 165 கடை மீன் கடைகள் மட்டும் இருக்குது. இங்கே பாருங்கள், ஆட்டோட தலை தனியாக, கால் தனியாக, குடல் தனியாக, அதுவும் இல்லாமல் ரத்தம் முதற்கொண்டு தனித்தனியாக எடுத்து வச்சுருக்காங்க. நாம் அப்படியே இப்போ மீன் சந்தைக்குள்ளே வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து 2015ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. சுமார் 4 லட்சம் சதுர அடிகள் பரப்பளவில் அந்த சந்தை இருக்குது. இதில் வந்து மொத்தம் 700 கார் பார்க்கிங், 700 கார்களை ஒரே நேரத்தில் விடலாம். கடைசி 8 ஆண்டில் 5 கோடி மக்கள் வந்திருக்காங்க. கடைசி 8 வருஷத்தில் 5 கோடி மக்கள் வந்திருக்காங்க. 2023இல் வந்து 1,75,00,000 மக்கள் வந்திருக்காங்க இந்த இடத்துக்கு. முக்கியமாக இந்த ஊர்க்காரங்க வாங்குறது நண்டு, இறால், சிப்பி, ஆக்டோபஸ் வகைகளை மட்டும் அந்த ஊர்க்காரங்க விரும்புகிறாங்க.
மஞ்சள் மீன் இருக்கின்றான், வாழை மீன் இருக்கின்றான்,
நெய் மீன் இருக்கின்றான், நெத்திலி மீன் இருக்கின்றான்,
கெண்டை மீன் இருக்கின்றான், கெளுத்தி மீன் இருக்கின்றான்.
இந்த மார்க்கெட் நடுப்பகுதியில் வந்து இங்கே விளையக்கூடிய டேட்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அதுக்கடுத்து நம்ம வந்திருக்கிற இடம் வந்து காய்கறி சந்தை. இங்கே வந்து காய்கறிகள், பழங்கள் எல்லாமே கிடைக்கும்.
அதுக்கடுத்து பார்த்தோம்னா மிச்சரு, காரசேவு, கடலை அந்த மாதிரி வகைகள்லாம் இருக்குது. அதுக்கடுத்து பாதாம், பிஸ்தா, நட்ஸ் வகைகள் எல்லாமே இங்கே இருக்குது. அப்புறம் பாலில் தயாரிக்கக்கூடிய பொருள் எல்லாமே இருக்குது. இந்த இடம் எவ்வளோ பெருசுன்னு இந்த ஃபோட்டோவில் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து இங்கே முட்டாய் எல்லாமே வச்சுருக்காங்க பாருங்கள். தேன் எத்தனை வகையான தேன் இருக்குது பாருங்கள். 10 வகையான தேன் இருக்கும். நம்ம பார்த்தது ஒரே ஒரு கலரு, இங்கே இருக்கிறது 10 கலரில் இருக்குது. அவ்வளோதான் மக்களே, நம்ம இந்த வீடியோவில் துபாயில் இருக்கிற மார்க்கெட்டை பற்றி பார்த்தோம். அதுக்கு அடுத்து என்ன வீடியோ போடலாங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.